மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு ஆசிரியர் அல்லது மற்றவர்களுக்கு ஒன்றை கற்றுத்தருபவராக இருப்பவர்களுக்கு இதோ இன்று ஒரு அருமையான சிந்தனை. ஹார்ஸ்மேன் என்பவர் இப்படி கூறுகிறார்: ஒரு ஆசிரியர் கற்றுக்கொள்வதற்கான அகத்தூண்டலை மாணவர்களுக்கு அளிக்காமல் கற்றுக் கொடுப்பது ஈரமான இரும்பை சுத்தியால் அடிப்பது போலாகும். நண்பர்களே, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இரும்பு கம்பிகளை வளைக்க வேண்டுமென்றால் அல்லது அவற்றை கூர்மையாக்க வேண்டுமென்றால் அதை நெருப்பிலே இட்டு காட்டி அது நன்றாக சூடேறிய பிற்பாடு சுத்தியல் கொண்டு அதை அடித்தால் அந்த கம்பியை வளைக்க முடியும் அல்லது கூர்மையாக்க முடியும். இது நாம் அன்றாடம் பார்க்கின்ற ஒன்று. நினைத்து பாருங்களேன், ஒருவர் ஒரு இரும்பு கம்பியை கூர்மையாக்க விரும்புகிறார். ஆனால் அதை நெருப்பில் வைக்காமல் அதை ஈரமான நிலையிலே, நெருப்பில்லாத நிலையிலே வைத்து சுத்தியால் அடித்து கொண்டிருந்தால் அங்கே என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது. அந்த க கம்பி அப்படியே தான் இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சம் இழப்பு உடையதாகவும் இருக்கும். நண்பர்களே, ஆசிரியர் அல்லது கற்றுக் கொடுப்பவர் அவருடைய மிக முக்கியமான வேலை என்ன? மாணவர்களுக்கு தெரியாத கருத்துகளையும் செய்திகளையும் கொண்டு வந்து அவர்களிடம் திணிப்பதோடு கூட அவர்களுக்கு கற்றுக்கொள்வதற்கான அகத்தூண்டுதலை எழுப்புவது. ஒரு காரியத்தை தெரிந்து கொள்வதற்கு, ஒரு செய்தியை அறிந்து கொள்வதற்கு, ஒரு கருத்தை ஏற்றுக்கொள்வதற்கான அந்த அகத்தூண்டுதலை எழுப்புவது மிக முக்கியமானதாகும். எப்படி அந்த இரும்பு சூடாக இருக்கும்போது சூடேற்றப்பட்ட பிற்பாடு நாம் விரும்புகின்ற விதத்திலே அதை வளைக்க முடியும், அதே போல மாணவர்களுக்கு கற்றுக்கொள்வதற்கான அந்த அகத்தூண்டுதலை நாம் உருவாக்கிவிட்டால் மாணவர்கள் எளிதாக நாம் கற்றுக் கொடுக்கும் செய்திகளை அறிந்து கொள்வார்கள். எனவே ஒரு ஆசிரியர் கற்றுக்கொள்வதற்கான அகத்தூண்டுதலை மாணவர்களுக்கு அளிக்காமல் கற்றுக் கொடுப்பது என்பது ஈரமான இரும்பை சுத்தியால் அடிப்பது போன்ற ஒரு பயனற்ற செயலாகும் என்பதை உணர்ந்து செயல்படுவோமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.